ஒரு நாள் நம்ப முடியாத அளவுக்கு விலை உயர்ந்த ஒரு பரிசை நான் பெற்றேன். அதற்காக என்னிடம் சொற்களே இல்லை. அன்று காலை நான் விழித்தெழுந்து ஜன்னலின் அருகே நின்றேன். அப்போது என்னுடைய கேரேஜ் அருகே ஒரு புகாட்டி நின்றிருப்பது என் கவனத்திற்கு வந்தது. ஆச்சரியத்துடன் ஜோஜினாவிடம் கேட்டேன், இந்த கார் யாருடையது? அவளுக்கே அதை பற்றி எதுவும் தெரியவில்லை. அதோடு எனக்கு ஒரு விஷயம் கண்களில் பட்டது. விண்ட்ஷீல்ட் மேல் ஒரு கடிதம். அதில் ஒரு தொலைபேசி எண் எழுதப்பட்டிருந்தது. ஆர்வமாக அந்த எண்ணில் அழைத்தேன். நீங்கள் யார்? இந்த காரை என்னிடம் ஏன் அனுப்பினீர்கள் என்று கேட்டேன். அந்த ஆண் நிதானமாக பதிலளித்தார். பல வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் எனக்காக கையொப்பம் அளித்தீர்கள். அதை நான் $30,000 விற்றேன். அந்த பணத்தை வைத்து என் தொழிலை தொடங்கினேன். இன்று நான் ஒரு மில்லியனேர். இந்த கார் உங்களுக்கான என் நன்றியை காட்டும் ஒரு சிறிய வழி. அந்த நிமிடம் எனக்கு புரிந்தது, சிறிய செயல் ஒன்று எவ்வளவு வலிமையானதாய் இருக்க முடியும் என்பதையும், ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையை அது எவ்வாறு மாற்ற முடியும் என்பதையும். நீங்கள் எப்போது கொடுக்கிறீர்களோ அந்த நன்மை ஒரு நாள் திரும்பி வந்து நிற்கும். எப்போதும் கொடுங்கள், நன்மை திரும்பி வந்தே தீரும். சோ நீங்கள் ஒரு கிறிஸ்டியானோ ரொனால்டோ ரசிகர் என்றால் இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். ரொனால்டோ ஒரு எளிமையான தியாக நாயகன் என்பது உறுதி. இந்த வீடியோவை மற்ற ரொனால்டோ ரசிகர்களோட பகிர்ந்து அவர்களுக்கும் ஒரு இனிய நிமிடம் தருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.